வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மகாபாரதத்துலேருந்து இன்னொரு குட்டி கதையை கேட்கலாமா? உங்களுக்கு நிச்சயமாக இந்த கதை பிடிக்கும்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடைய கதைக்குள்ளே போயிடலாம். தேவகி தற்செயலாகத்தான் அறைக்குள் எட்டி பார்த்தால் கண்ணனை காணவில்லை. பிருந்தாவனத்திற்கே போய்விட்டானே என்று அசட்டுத்தனமான ஒரு கற்பனை. கிருஷ்ணா! பதில் இல்லை. கிருஷ்ணா! இந்த முறை கொஞ்சம் உரத்தே குரலை உள்வாங்கி சப்தமாய் இருந்தது. தேவகிக்கு பயம் அதிகரித்தது, குறையவில்லை. அறைக்குள் நுழைந்து தீபத்தை தூண்டினால் நெய் மணம் பரவியது. வெளிச்சமும் கட்டில் காலியாக கிடந்தது. கண்ணன் சயனித்த அடையாளம் ஏதுமில்லை. அருகில் வைத்திருந்த பால் சொம்பு அப்படியே அங்கேயே இருந்தது. இந்த முறை அவள் அழைப்பு தன்னிச்சையாய் மாறிவிட்டது. கண்ணா! அம்மா! கண்ணனே தான். இல்லை, இது கண்ணன் குரல் இல்லை. இதோ அங்கே அரை வாசலில் வருவது யார்? கண்ணனா? இல்லை. ஆனால் உடைகள் கண்ணனுடையது. உருவம் கூட அவனைப் போல. அம்மா, நான் தான் உத்தவன். தேவகிக்கு இன்னமும் படபடப்பு அடங்கவில்லை. கண்ணனை காணோம் குளறினாள். அம்மா, அவன் என்ன சிறு பிள்ளையா தொலைந்து போக? உத்தவர் சிரித்தார். எத்தனை முறை அழைத்து விட்டேன் தெரியுமா? பதிலே இல்லை. ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தவன் திரும்ப கிடைப்பானா என்று ரகசியமாய் அழுத நாட்கள்தான் எத்தனை. திரும்ப கிடைத்தும் தொலைத்தல்லவா விட்டாள். தீப ஒளியில் அவள் கண்ணீர் பிரகாசித்தது. உத்தவர் தம் விளையாட்டு பேச்சை விட்டார். தம் பங்கிற்கு தாமும் அழைத்தார் கணீர் என்று. டே கண்ணா! மிகப்பெரிய அந்த அறையின் சாளரத்தை ஒட்டி ஒரு அசைவு தெரிந்தது. யாரது? கண்ணனா? இருவருமே அங்கே ஓடினர். ஆம், கண்ணன்தான். வெளியே வானத்தை வரித்து கொண்டிருந்தான் இலக்கின்றி. இல்லை, எதையோ அவன் பார்வை தூரத்தில் தூளாவிக் கொண்டிருந்தது. என்னவாக இருக்கும்? உத்தவர் உரிமையோடு கண்ணனை பற்றி உலுக்கினார். கண்ணா, என்ன இது? பயந்து போயிட்டோம். அம்மாவை பார், அழுகிறார். தேவகி கண்ணன் எதிரில் சற்றே மிரட்சியுடன் நின்றாள். என் மகனா? கம்சனை வதைத்த பின் ஓடி வந்து அம்மா என்று கட்டி கொண்டவனா இவன்? வேற்றால் போல் ஏன் நிற்கிறாள்? கண்ணா! அம்மா! நெற்றியில் கை வைத்து பார்த்தால் சுட்டது. பதறினாள். உத்தவர் நிதானப்படுத்தினார். பயப்படாதீர்கள், அவனுக்கு ஒன்றுமில்லை. வைத்தியரை அழைக்கவா? அம்மா, கண்ணனுக்கு ஏதுமில்லை, நான் பார்த்து கொள்கிறேன். உத்தவர் கண்களில் எதையோ படித்தார் தேவகி. அரை மனதாய் நகர்ந்தாள். உத்தவர் பார்த்து கொள்வார் என்பதில் நம்பிக்கையும் மகனுடன் இன்னமும் ஒன்றை இயலவில்லையே என்கின்ற தவிப்பும் அவளை ஆட்டி படைத்தன. வரிசையாய் பிள்ளைகளை பறிகொடுத்து உலகமுண்ட பெருவாயனை மகனாய் பெற்று பிரிந்த இடைவெளி வளர்த்த அம்மா நினைப்பு வந்துவிட்டதோ? இனி பிருந்தாவனமே போக மாட்டேன் என்றானே. பொய்யா? அன்னையிடமே கள்ளத்தனமா? அறையை விட்டு போனாலும் தேவகியின் மனம் அங்கேயே சுற்றி கொண்டிருந்தது. உத்தவர் கண்ணனை பார்த்து பிரமித்தார். அதென்ன பரம்பொருள் உணர்ச்சிக்கு அடிமையாகி நிற்கின்ற கோலம்? கண்ணா! என்னாச்சு உனக்கு? ஒன்றுமில்லை. பொய் சொல்லாதே, என்னிடம் மறையாதே.
கண்ணன் திரும்பி உத்தவரை பார்த்தான். அந்தர்யாமியின் மனதிற்குள் என்ன ஓடுகிறதென்று கண்கள் காட்டி கொடுக்கவில்லை. எனக்கு ஒரு உபகாரம் செய்வாயா உத்தவா? நடுங்கி போனார் உத்தவர். சிரிப்பும் துள்ளலுமாய் பார்த்த கண்ணனாய் இவன் கண்களில் ஜலம் கோர்த்தது. சொல்லு. பிருந்தாவனம் போயிட்டு வா எனக்காக. சரி, அங்கே போய் கோபிகைகளை பார், நான் சொன்னேன்னு. உத்தவர் கண்ணன் சொன்னதெல்லாம் தலையாட்டினார். என்ன பேச, எதை சொல்ல? இது இதற்கு முன் தனக்கு அறிமுகமான கண்ணன் இல்லை. ரகசிய சிநேகிதன். விஸ்வரூபத்தை கூட கண்கெடாமல் தரிசித்து விடலாம் இந்த கண்ணனை. சீக்கிரம் போ, அவர்கள் தவித்து கொண்டிருப்பார்கள். தவிப்பது யார்? கண்ணனா அவர்களா? இதோ கண்ணெதிரே கலங்கி போய் நிற்பவனா மாயன்? இவனா சாணுர முஷ்டிகளை அனாயசமாய் வதம் செய்தான்? கம்சனை வதைத்தவன் நாணல் போல் காற்றிலாடும் கண்ணன். கிளம்பிட்டேன் என்றார் உத்தவர். கண்ணனின் முகத்தில் லேசாக ஒரு வெளிச்சம். அது போதும் அவனுக்கு. பிரயோஜனப்படாத இந்த வாழ்க்கையில் என்ன பயன்? ரதம் ஓடிக்கொண்டிருந்தது. உத்தவர் முகத்தில் குழப்ப ரேகைகள். அப்படி என்ன உசத்தி அந்த கோபிகைகள்? அப்படி என்ன விசேஷம்? பிருந்தாவனத்தில் ராஜ்ய வாழ்க்கை, இங்கே மதுராவில் தானோ வளர்ந்த பாசத்தில் கண்ணன் அளவுக்கு அதிகமாக பெருமைப்படுத்துகிறானா? சீக்கிரம் போ சாரதி. இப்போது உத்தவருக்குள்ளும் பதற்றம். தூரத்தில் உத்தவரை பார்த்து விட்டார்கள் கோபியர்கள். அதோ கண்ணன்! ஒருத்தி வேகமாக அலறினாள். கூச்சலிடும் போதே அழுகை வந்து விட பெரியதாக அழுதாள். இன்னொருத்தி உற்று பார்த்து சொன்னாள், சீச்சி, அது நம் கண்ணன் இல்லை. அலறியவளும் நிதானித்தாள். ஆமாம், நம் கண்ணன் இல்லை. ஓடி வந்தவர்கள் அப்படியே நின்றார்கள். உத்தவர் அருகே வந்தார். கண்ணன் உடுத்தி கலைத்த ஆடைகளின் மேல் அவருக்கு அத்தனை பிரீத்தி. அந்த வஸ்திரங்களைத்தான் எப்போதுமே அணிவார். அவன் மீதான பிரேமை அவன் ஞாபகமாகவே எப்போதும். உருவமே கண்ணனை நினைவுபடுத்தும். கண்ணன் அனுப்பினான் என்றார் ரத்ன சுருக்கமாக. கோபிகைகளில் முகத்தில் அத்தனை பிரகாசம். அடியேன் உத்தவர் எப்படி இருக்கிறான்? எங்கள் நினைப்பு இருக்கா? எல்லாமே பொய்யா? இனி இந்த திசை பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டானா? பசுக்களின் மடி கட்டி கொண்டு விடுகிறது. கன்றுகள் அம்மாவை விட்டு இவன் பின்னால் தான் அலையும். இப்போது அம்மா இல்லாத சவலை பிள்ளைகள் போல் சுருள்கின்றன. இவன் பேரை சொல்லி சொல்லி ஏமாந்து ஓட்டுகிறோம். யமுனை வரல்கிறது, வனம் புஷ்பிக்க மறுக்கிறது. குழலோசை கேட்காத எங்கள் செவிகளிலும் வெற்று இரைச்சல். மொத்தத்தில் நாங்கள் தனியாள்களானோம். ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு அரற்ற ஆரம்பித்தார்கள். உத்தவர் திணறித்தான் போனார். அவர்களின் கண்களில் தாரை தாரையாக நீர். இன்னொரு ஆடவர் முன் அழுகிறோமே என்கின்ற லஜ்ஜை துளி கூட இல்லை. கண்ணன் கண்ணன் கண்ணன், அந்த மந்திர சொல் அவர்கள் இதய கதவை திறந்துவிட்டு அத்தனையையும் வெளிக்காட்டி கொண்டிருந்தது. உத்தவர் சோர்ந்தார். என்ன சமாதானம் செய்ய போகிறேன்? கண்ணன் சொன்னதும் சம்மதித்திருக்க கூடாதோ?
அசாத்தியமான ஒரு செயலுக்கு ஒப்புதல் தெரிவித்து விட்டேனோ? பயண அலுப்பும் அவரையும் மீறி முகத்தில் தெரிந்தது. அதை கண்டு கொண்டனர் கோபிகைகள். அடுத்த நொடியில் பரபரவென்று இயங்கினர். குதிரைகளை கவனிக்க, சாரதியை கவனிக்க உத்தவருக்கும் தனியே. இந்தாருங்கள் அவனுக்கு பிடித்த நவநீதம். உத்தவர் செல்லமாய் அழைத்து கொண்டார். இப்போதெல்லாம் அவன் சரியாகவே சாப்பிடுவதில்லை, உறங்குவதும் இல்லை. வெறிக்கிறான் இந்த திசையை பார்த்து. கேட்டால் பதில் வராது. தேவகி அம்மா திணறி போகிறார். வசுதேவர் ராஜ்ய பரிவாரத்தில் போய்விட்டதால் கண்ணனை கேட்க ஆளில்லை. என்ன பொய்யில்லை, பேச்சுக்கு கூட பொய் சொல்ல வேண்டாம். கண்ணன் சாவகாசத்தில் இருப்பவர்களுக்கு பொய் எங்கிருந்து வரும்? ஆடிப்போனார் மணிவண்ணா. கூடவே சொல்ல இயலா கூச்சமும். இத்தனை நாட்களாய் தன்னை மிஞ்ச ஆளில்லை என்று கிருஷ்ண பிரேமையில் திளைத்திருந்தார். கண்ணனுக்கு தன்னை போல் பிரியம் கொண்ட வேறு எவருண்டு? தப்பு, அந்த நினைப்பே தப்பு. இதோ சாட்சாத் கோபிகைகள் நமஸ்கரித்தால் என்ன இவர்களை? தப்பே இல்லை. மனதிற்குள் உத்தவர் எழுந்து நின்று சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்தார். எங்களை மறக்கவில்லையே? சேச்ச, அவன்தான் அனுப்பியது. திரும்ப திரும்ப கேட்டு அதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தனர் ஒவ்வொரு கோபிகையும். உங்கள் ஞாபகம்தான் சதா சர்வகாலமும். எனக்காக பதி புத்திரர்களை விட்டவர்கள், என் சிரிப்பிற்காக ஏங்கியவர்கள், என் பின்னாலேயே சுற்றியவர்கள், சகலத்தையும் துறந்து என் நலத்தையே நாடியவர்கள். எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அந்த அன்பிற்கு என்னால் ஈடு செய்ய இயலாது. இப்படி சொல்லியே அழுகிறான். எப்போதும் சிரிப்பும் துள்ளலுமாய் பார்த்தவனை இப்போது கருவட்டம் அப்பிய கண்களோடு பார்க்கிறேன். சனித்தால் உறக்கம் வருவதில்லை. எழுந்து நடக்கிறான். எந்த திசை என்று புரியாதவன் போல அரண்மனையையே சுற்றி சுற்றி வருகிறான். கேட்டால் பதிலில்லை. உணவுக்கு அழைத்தால் வருவது இல்லை. பிடிவாதமாய் இழுத்து போனாள். இரண்டாவது கவலம் தரையில். தேவகி அம்மா அவனுக்கு மந்திரிக்க ஆட்களை வரவழைத்தால் அந்த மாயவனுக்கு மந்திரிக்க எங்களால் ஆகாது என்று சொல்லி ஓடுகிறார்கள். இளைத்து கிடக்கிறான். வஸ்திரம் நழுவுகிறது. அரை குளியலில் வெளியே வருகிறான். திரவிய பொடி அப்படியே மேனியில். மொத்தத்தில் அவன் ஆன்மா அவனிடத்தில் இல்லை. உத்தவர் முதலில் இவர்களை சமாதானம் செய்யத்தான் சொல்ல ஆரம்பித்தார். போக போக கண்ணனின் நிஜ துக்கம் அவரை பற்றி கொண்டு உழுக்க ஆரம்பித்து விட்டது. சொல்லும் போதே அவர் கண்களில் நீர். கண்ணன் படும் அவஸ்தையை அவரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. தேம்பினார். வார்த்தைகள் குளறின. கண்ணா கண்ணா அரற்றல் எல்லை மீறியது. உன் சிரிப்பு எங்கேடா என்று கேட்டேன். போய் மீட்டு கொண்டு வருகிறேன் என்றேன். உங்களை பற்றி சொன்னான். என் ஆனந்தம் அவர்களிடம்தான் என்றான். கிளம்பி வந்துவிட்டேன். உத்தரியத்தால் துடைத்து கொண்டார். சொம்பில் நீர் கொடுத்தாள் ஒரு கோபிகை. கண்ணன் பேர் சொல்லி சொல்லி தண்ணீர் இனித்து கொண்டிருந்தது. எதிரில் உத்தவரை சுற்றி வட்டமாய் அமர்ந்திருந்தனர் அத்தனை கோபிகைகளும். பேச்சில்லை அவர்களிடம். உத்தவர் அழுகை அவர்களை ஆட்டிவிட்டது. கண்ணா, எங்கள் ஞாபகமாக இருக்கிறாயா? என்ன பாக்கியம், எங்களை மறக்கவில்லை நீ. அது போதும், அது போதும். ராஜ்ய கடமைகள் உன்னை அழைத்தன.
உன் அவதார நோக்கம். நீ இன்னும் சிறுபிள்ளை இல்லை. துஷ்டர்களிடமிருந்து நல்லோரை ரட்சிக்க வேண்டும். நாங்கள் எங்கே போகப் போகிறோம்? இதோ கூப்பிடு தூரம், ஒரே அழைப்பு. நாம் மீண்டும் சந்திக்கத்தான் போகிறோம். உன் நாமா போதும். இனி எங்களை பற்றி யோசிக்காதே. உன் கடமைகள் பெருசு. எங்கள் அன்பில் கட்டி வைத்த காலம் மலையேறி போச்சு. நாங்களே உன்னை விடுவிக்கிறோம் முழு மனதாய். குழலுக்கு கொடுத்த அவகாசம் அவ்வளவுதான். ஒவ்வொரு கோபிகையும் ஒன்றே போல் யோசித்தார்கள். சொல்லி வைத்த மாதிரி சிரித்தார்கள். பசுக்களும் கன்றுகளும் கூட ஆனந்தமாய் தலையசைத்தன. இனி நாங்களும் ஆனந்தமாய் சுற்றுவோம். யமுனையின் உட்பிரவாரம் கரை நிரம்பியது. வனம் மொட்டுக்களால் நிரம்பியது. எங்கும் பரிமள சுகந்தம். பூமி சிலிர்த்து கொண்டது. யசோதையும் நந்தகோபனும் உத்தவருக்கு அநேக மரியாதைகள் செய்தனர். சிறுவயது கண்ணனின் வஸ்திரங்களை தேடி தேடி எடுத்துக்கொண்டதை அவர்கள் தடுக்கவில்லை. இன்னொரு கோபிகை போலவே உத்தவர் தெரிந்தார் அவர்கள் கண்களுக்கு. ரதத்தில் ஏறிக்கொண்டார். அனுப்ப மனமே இல்லை. ஆனால் பதிலுக்காக அங்கே கண்ணன் காத்திருக்கிறான். சீக்கிரமாக போங்கள் என்று ஒவ்வொருவரின் கண்ணும் சொல்லியது. ஒரு கோபிகை ஓடி வந்தாள். அவள் உபயோகித்த மேலாடை ஒன்று அவள் கைகளில். இதை பத்திரமாய் கண்ணனிடம் கொடுங்கோ. அவசியம். உன் பேர் என்னன்னு கேட்பானே. ராதைன்னு சொல்லுங்கோ. ரதம் கிளம்பிய போது எல்லை வரை வந்து வலை அனுப்பினார்கள். பார்வையிலிருந்து மறையும் வரை கையசைத்து கொண்டிருந்தனர். உத்தவர் இரு பக்கமும் மாறி மாறி பார்த்து நமஸ்கரித்து கொண்டே இருந்தார். கண்களில் நீர் வழிய. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போல் கதைகளை கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.